அந்த ஆடவர் யாரு? கடவுள். நான் கடவுளை கண்டுவிட்டேன், நான் கடவுளை பார்த்தவரிடம் நான் ஆசீர்வாதத்தை போராடி பெற்றுவிட்டேன் என்று சொல்லி யாக்கோபு பின் வசனங்களிலே சொல்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. அன்பிற்கினியவர்களே, இப்படியாய் யாக்கோபு கடவுளோடே போராடி இடைவிடாமல் அவர் போராடி தனக்கான ஆசீர்வாதத்தை அவர் பெற்றுக்கொண்டார். இது முதல் நபர். இரண்டாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது தொடக்க நூல் பதினெட்டாம் அதிகாரம் பதினாறிலிருந்து முப்பத்தி மூன்று வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே அபிரகாம் பற்றி சொல்லப்படுகிறது. அன்றைக்கு ஆண்டவர் கடவுள் எந்த நகரை அழிப்பதற்காக போனாரு? சோதோம் கொமோரா. இந்த சோதோம் கொமோரா மக்கள் பாவம் செய்கிற ஒரு இடமாக, கடவுளுடைய கட்டளையெல்லாம் மீறி நடக்கிற ஒரு இடமாக இருந்தது. எனவே அழிப்பதற்காக அவர் செல்லுகிறார். அப்படியாய் செல்கின்ற பொழுது அங்கே ஆண்டவர் கடவுளை அபிரகாம் எதிர்கொண்டு, ஆண்டவரே அங்கே நூறு பேர் இருந்தா விட்டுடுவீங்களான்னு கேட்கிறாரு. அதுக்கு இயேசு கடவுள் என்ன சொல்றாரு? விட்டுடுன்னு சொல்றாரு. எண்பது பேர், அறுபது பேர், இருபது பேர், கடைசியில போராடி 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 என்ன சொல்றாரு அபிரகாம்? ஆண்டவரே பத்து நல்ல பேர் இருந்தா நீங்க அங்க விட்டுடுவீங்களா என்று சொல்ல வேத வசனங்கள் அழகாய் சொல்லுகிறது. அன்பிற்கினியவர்களே, தொடக்க நூல் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுகிறார், ஆண்டவர் கடவுள் சொல்லுகிறார், அங்கே பத்து நல்லவர்கள் இருந்தாலும் கூட உன் பொருட்டு நான் அவர்களை விட்டு விடுகிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். இப்படியாய் அபிரகாம் அவர்கள் கடவுளோடு வாக்குவாதமிட்டு போராடி தனக்கானதை அவர் பெற்றுக்கொண்டார். கடைசியாய் அன்பிற்கினியவர்களே, மத்தேயு நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரத்தை நாம் பார்க்கின்ற பொழுது அங்கே அந்த கனானிய பெண்ணை பற்றி நாம் வாசிக்கிறோம். தன்னுடைய மகளுக்கு மகனுக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது, மகளுக்கு தீயாவி பிடித்திருக்கிறது ஆண்டவரே என்று சொல்லி அங்கே வந்து ஆண்டவருடைய காலிலே விழுகிறார். அதுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? ஆண்டவர் இயேசு என்ன சொல்றாரு? முதலாளிகளுக்கு போடுவதை நாய்களுக்கு போட முடியுமா என்று சொல்ல அந்த பெண்ணானவர் என்ன சொல்றாருங்க? மேசையிலிருந்து விழுகிற அந்த சிறு துண்டுகளையும் நாய்கள் தின்னுமே என்று சொல்லி தன்னுடைய நம்பிக்கையை அவர் வெளிப்படுத்துகிறார். ஆண்டவர் கடவுளை தொடர்ந்து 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 அவர் எவ்வளவோ அந்த மன கஷ்டத்தை கொடுத்தாலும் கூட அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இந்த கனானிய பெண் ஆண்டவர் கடவுளிடமும் ஆசீர்வாதத்தை பெற வரைக்கும் அங்கே இருந்து அவளுக்கான ஆசீர்வாதத்தை பெற்று சென்றார். இப்படியாய் அன்பிற்கினியவர்களே, அபிரகாமும் சரி, யாக்கோபும் சரி, இந்த கனானிய பெண்ணும் சரி, தன் வாழ்விலே தனக்கானது கிடைக்கிற வரைக்கும் ஆண்டவர் இயேசுவை நம் அப்பாவை விடவே இல்லை. ஏனென்றால் இந்த மூவருக்கும் தெரியும், என்ன தெரியும்? யாரால கொடுக்க முடியும் தெரியும், நம்முடைய தேவைகளை யாரால் நிறைவேற்ற முடியும்னு தெரியும்? நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் தான் நிறைவேற்ற முடியும். நம் கடவுளால் தான் எல்லாம் கூடும் என்று சொல்லி இவர்கள் முழுமையாய் நம்பினார்கள். எனவேதான் போராடி போராடி தங்களுக்கானதை பெற்றுக்கொண்டார்கள். இடைவிடாமல் ஆண்டவரிடம் செபித்தார்கள். எனவே அன்பிற்கினியவர்களே, இன்னைக்கு நம்ம வாழ்வை உற்று நோக்குவோம். அன்றைக்கு லூக்கா நற்செய்தி பதினோராம் அதிகாரத்தில் ஆண்டவர் கடவுள் சொல்லுவது போல, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஒரு பிள்ளை மீனை கேட்டால் அந்த தாயானவள் பாம்பை கொடுப்பாளா? அவள் உணவை கேட்டால் அவள் விஷத்தை கொடுப்பாளா? இப்படியாய் உலகத்தில் இருக்கிற உங்கள் உறவுகளுக்கே உங்களுக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று தெரிகின்ற பொழுது உங்கள் ஆண்டவர் கடவுளுக்கு தெரியாதா என்று சொல்லுகிறார். அப்படியாவே ஆண்டவர் கடவுள் சொல்லுகிறார், இரவு வேளையிலே உன்னுடைய நண்பருடைய வீட்டுக்கு செல்லுகிறாய், அங்கே நண்பன் உறங்கிக் கொண்டிருக்கிறான், நீ தட்டுகிறாய், என்னுடைய உறவு எங்களுக்கு ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க, சாப்பாடு ஏதாவது கொடுன்னு. அவன் வீட்டில் படுத்துட்டு இருக்கிறான், நீ தொடர்ந்து தட்டி கொண்டே இருக்கிறாய். உன் நீ நண்பன் என்கின்ற காரணத்தினால் கொடுக்கலாம் கூட உன்னுடைய தொந்தரவு தாங்காமல் அவன் எழுந்து வந்து உனக்கானதை கொடுப்பான் என்று சொல்லி ஆண்டவர் கடவுள் சொல்லுகிறார். எனவே தொடர்ந்து தட்ட வேண்டும். கதவு திறக்கிற வரைக்கும் நாம் தட்டி கொண்டே இருந்தால்தான் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். Praise Lord, praise Lord. இயேசுவே ஆண்டவர், இயேசுவே நம் கடவுள். எனவே அன்பிற்கினியவர்களே, நாமும் கூட இந்த அருமையான நாளில பல்வேறு விதமான தேவைகளோடு வந்திருப்போம். எனவே எல்லோரும் இந்த வேளையிலே முழந்தாள் படியிடுவோமா? உம்மை விட்டா வேற யார் எங்களுக்கு இருக்காங்க இயேசுவே? நீங்க மட்டும்தான் என்னுடைய வாழ்வில் இருக்கிறீங்க. அன்றைக்கு யோசேப்பு அவர்கள் அந்த குழியிலே தள்ளிவிடப்படுகின்ற பொழுது அவருடைய எண்ணங்கள்லாம் இப்படியாக இருந்தது. ஆண்டவரே, என்னுடைய உடன் பிறப்புகளை இப்படியா என்னை குழியில தள்ளிட்டாங்களே, நான் என் சகோதரர்கள் என்னை நினைத்து கொண்டிருந்தவர்கள் என்னை இந்த குழியில தள்ளிட்டாங்க ஏற்றுவே என்று சொல்லி அன்றைக்கு யோசேப்பு அவர்கள் ஆண்டவர் கடவுளை நோக்குகிறார். உடனடியாக ஆண்டவருடைய கரங்கள் அவரை தூக்கிவிட்டு அவரை மிகப்பெரிய ஒரு ஆளுநராய் ஆண்டவர் கடவுள் மாற்ற பண்ணுகிறார். அன்றைக்கு பேதுரு அவர்கள் கடலிலே நடக்கின்ற பொழுது பயத்திலே அப்படியே கீழே விழுந்து விடுகிறார். யாரும் இல்லை. உடனே ஐயா இயேசுவே, தாவீது மகனே, என்னை காப்பாத்துங்கப்பா என்று சொல்லி பேதுரு அவர்கள் ஆண்டவர் கடவுளை கூப்பிடுகிற பொழுது அவருடைய கரங்கள் உடனடியாக அவரை தூக்கி விடுகிறது. என் அன்பு பிள்ளைகளை, நீங்க தான்ப்பா என்னை தூக்கி விடணும், என் குடும்பத்தை நீங்க தான்ப்பா தூக்கி விடணும், என் நோயிலிருந்து நீங்க தான் விடுதலை தரணும் என்று சொல்லி நாம் நம்பிக்கையோடு ஜெபிப்போம். தொடர்ந்து ஜெபிப்போம். ஆண்டவருடைய அதிசயத்தை பெற்றுக்கொள்வோம். ஒன்று தான் நம்பி இருக்கின்றேன், உம்மை என்று வேறு யாரும் இல்லப்பா என்ற பாடலுமாய் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா?
உம்மைத்தான் நம்பியிருக்கின்றோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. உம்மைத்தான் நம்பியிருக்கின்றோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பியிருக்கோம் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பியிருக்கோம் ஏசப்பா. உம்மைத்தான் நம்பியிருக்கின்றோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. அப்பா, நீங்க தான் ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன் அப்பா. என் உறவுகளை எல்லாம் நான் கேட்டுட்டேன், எனக்கு தெரிஞ்சவங்களெல்லாம் கேட்டுட்டேன். நான் எப்படியா என்னுடைய கடனை அடைக்க போறேன்னு தெரியலப்பா. நான் வாங்குகிற சம்பளம் எல்லாம் வட்டி கட்டி வட்டி கட்டியே போயிடுச்சப்பா. நான் எப்படியா இந்த கடன் தொல்லையிலிருந்து மீள போறேன்னு எனக்கு தெரியல. எப்படியா என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் திருமணம் செய்ய போறேன்னு தெரியலப்பா. நான் கட்டி கொண்டிருக்கிற வீடை நான் எப்படியாய் முடிக்க போறேன்னு தெரியல. என் தொழிலை நான் எப்படியாய் வளர்க்க போறேன்னு தெரியலப்பா. என்னுடைய கரங்கள் எல்லாம் உன்னையே எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறப்பா. நீ சொன்ன ஒரு வார்த்தையை நான் பிடித்து கொண்டு உங்க முகத்தையே நான் நோக்கி கொண்டிருக்கிறப்பா. என்னை பாருங்க, என் வாழ்க்கையை பாருங்கப்பா என்று சொல்லி நாம் செபிப்போமா? நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம்.
நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம்.
நீ சொன்ன வார்த்தையை பிடித்து கொண்டு, நீ சொன்ன வார்த்தையை பிடித்து கொண்டு உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோம்.
உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோம்.
எல்லோரும் சேர்ந்து பாடுவோமா?
அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. உம்மைத்தான் நம்பி இருக்கின்றோம்,
உமையன்றி யாரும் இல்லையப்பா. நிந்தையும் அவமானமும் சகித்து கொண்டு உடைய நிழலிலே நாங்கள் தஞ்சம் அடைந்திருக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் அவமானமாய் இருக்கிறது. எங்களுடைய குடும்ப சண்டை ஊர் வரைக்கும் தெரிஞ்சிருச்சப்பா. கணவனுக்கு மனைவிக்குள்ளா இருக்கிற விரிசலை நினைத்து எல்லாரும் எங்களை அவமானமாய் பார்க்கிறார்கள். குடும்பத்துல மகிழ்ச்சி இல்லப்பா, சண்டைகள் ஒவ்வொரு நாளும். குடிகார கணவனால சண்டைப்பா. என் கணவன் குடித்து வந்து என்னை ஒவ்வொரு நாளும் துன்புறுத்துகிறார். என் பிள்ளைகளை சரியாய் பார்த்துக் கொள்வதப்பா. எனக்குன்னு யார் இருக்கிறாங்க? வேலைக்கு யாரும் செல்வதில்லை. நான் வீட்டிலே இருக்கிறேன். எப்படியா என் வாழ்வை வாழ்வது தெரியலப்பா. உன் நிழலில் நான் தஞ்சம் அடைந்திருக்கிறேன். அன்றைக்கு எப்படியாய் சூசன்னா தன்னுடைய கடைசி நொடியிலும் கூட உன்னை நோக்கி பார்த்து கொண்டிருந்தாரோ, அவருடைய கரங்கள் உன்னை எதிர்பார்த்து கொண்டிருந்ததோ, அப்படியா என் குடும்பம் உன்னையே நோக்கி கொண்டிருக்கிறதப்பா. என்னுடைய குடும்பம் உன்னையே நோக்கி கொண்டிருக்கிறது. என்னுடைய பிள்ளைகள் எதிர்காலம் என்னன்னு எனக்கு தெரியலப்பா. நான் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. நான் நிர்கதியாய் நின்று கொண்டிருக்கிறேன். அன்றைக்கு எப்படியாய் ஆகார் அவர்கள் அந்த பாலைவனத்தில் நின்று கொண்டிருந்தாலோ, அப்படியாய் எனக்கு ஒரு உதவியும் இல்லாமல் உன்னையே நோக்கி கொண்டிருக்கிறேன் அப்பா. என்னை பாருங்க என்று சொல்லி நம் குடும்பங்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா?
நிந்தையோ
அவமானமும் சகித்து கொண்டு
உம் சிறகு நிழலிலே
வந்து நிற்கிறோம்.
நிந்தையோ அவமானமும் சகித்து கொண்டு உம் சிறகு நிழலிலே வந்து நிற்கிறோம்.
நிச்சயமாய் செய்வீர் என்ற நம்பிக்கையில், நிச்சயமாய் செய்வீர் என்ற நம்பிக்கையில் உங்க கரத்தையே
நோக்கி இருக்கிறோம். உங்க கரத்தையே நோக்கி இருக்கிறோம். அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா.
எல்லோரும் கரங்களை விரித்து
அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. உம்மைத்தான் நம்பி இருக்கின்றோம்.
எல்லோரும் கரங்களை சொல்லுவோம், அப்பா அப்பா அற்புதம் செய்யுங்கப்பா, எங்க வாழ்க்கையில அற்புதம் செய்யுங்கப்பா, என்னுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்யுங்கப்பா என்று சொல்லி ஆண்டவர் கடவுளும் செபிப்போமா? குடும்பத்தில் இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கிற விரிசல்கள், கணவன் மனைவிக்குள்ளாக பிரச்சனைகள், குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற என் அன்பு நபனே ஆண்டவரை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? அப்பா அவமானமாய் இருக்கிறது, எனக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை தாங்கப்பா, என்னுடைய குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பான்னு சொல்லிப்போமா? திருமண பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற என் அன்பு பிள்ளைகளே, அப்பா என் வாழ்க்கையில் அதிசயத்தை செய்யுங்கப்பா, ஒரு திருமண பாக்கியத்தை தாங்க என்று சொல்லி ஜெபிப்போமா? என் அன்பு பிள்ளைகளே, தனிமையிலே வாடிக்கொண்டிருக்கிறவர்களே, ஆண்டவரிடம் ஜெபியுங்க. ஆண்டவரே உங்களுக்கு துணையாய் இருக்கிறார், துணையாய் இருக்கிறார். ஜெபிப்போம்.
யாரும் இல்லையப்பா.
யாரும் இல்லையப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா.
இயேசு இயேசுவே,
என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசு இருகரங்களை விரித்தவர்களா இயேசுவேன் என்ற வார்த்தையை சொல்லி உயிர் கொடுக்கிற தேவன், வாழ்வு கொடுக்கிற தேவன், அதிசயங்கள் செய்கிற தேவனிடம் செபிப்போமா?
இயேசுவே, ஆமென். இயேசுவே, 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 தாவீதின் மகனே, இயேசுவே, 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 ஆமென், ஆமென்.
எல்லோரும் சத்தமா இயேசுவே, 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 இயேசுவேன்னு சொல்லி ஜெபிப்போமா? அப்பா, அதிசயத்தையும் அற்புதத்திலும் செய்யுங்கப்பா. அன்றைக்கு யாக்கோபு காத்து கொண்டிருந்தது போல நானும் காத்து கொண்டிருக்கிறேன் அப்பா. இயேசுவேன்னு சொல்லி ஜெபிப்போமா? இயேசுவே, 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 இயேசுவே. வாழ்வு கொடுக்கிற தேவன், வாழ்வு கொடுக்கிற தேவன் இன்றைக்கு நம் மத்தியிலே இருக்கிறார். நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நம் கண்ணீரை எல்லாம் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார்.
இயேசுவே, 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 இயேசுவே,
கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிற அன்பு மகனே, மகளே, ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையும் பார்த்து கொண்டிருக்கிறார். உள்ளத்தில் இருக்கிற எல்லா விதமான தேவைகளையும், எல்லா விதமான கஷ்டங்களையும், துன்பங்களையும் ஆண்டவருடைய பாதத்தில் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுங்க, நம்பிக்கையோடு ஒப்பு கொடுங்க.
இயேசுவே, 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 ஒப்பு கொடுக்கிறோம் தெய்வமே.
அருமையான வேளை, வாழ்வு கொடுக்கிற வேளை, அதிசயத்தை செய்கிற வேளை, நம் வாழ்விலே ஆண்டவர் இயேசு அதிசயத்தை செய்து கொண்டிருக்கிற வேளை.
இயேசுவே, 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 மீது இறங்கும் ஆண்டவரே.
இரு கரங்களை விரித்தவர்களா அன்றைக்கு மோசே ஜெபித்தது போல நம்பிக்கையோடு இயேசுவேன்னு சொல்லி ஜெபிங்க. இயேசுவே, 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 எங்களை பாருங்கப்பா, என் பிள்ளைகளை பாருங்கப்பா, என் பிள்ளைகள் போதை பழக்கத்தினால் அடிமையா இருக்கிறாங்க, அவர்களை தொடுங்கப்பான்னு ஜெபிங்க. இயேசுவே, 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 இயேசுவே.
இயேசுவே, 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 இயேசுவே,
என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அன்றைக்கு பதினெட்டு ஆண்டு காலமாய் உடல் நோயினால் இருந்த நபரை அவர்தாமே தொட்டு சுகம் கொடுக்கிறார்.
இயேசுவே,
அவர் வாழ்வை மாற்றுகிறார்.
இயேசு,
அவரிடம் நம்பிக்கையோடு வந்து அவரிடம் ஜெபித்த ஒருவரையும் அவர் தொடாமல் விட்டதில்லை. அவர் வாழ்க்கையிலே அதிசயத்தை செய்யாமல் விட்டதில்லை. எனக்கு நம்பிக்கையோடு ஆண்டவரிடம் முழந்தாள் படியிட்டு இரு கரங்களை விரித்தப்பா, நீங்க தான்பா எனக்கு இருக்கிறீங்க, எனக்குன்னு வேற யாரும் இல்லப்பா, என் வாழ்வை தூக்கி விடுங்கப்பான்னு ஜெபித்துக் கொண்டிருக்கிற அன்பு பிள்ளையே, நம்ம ஆண்டவர் இயேசு தொடுகிற அற்புதத்தின் நேரம்.
இயேசு, ஆமென். இயேசுவே, ஆமென். இயேசுவே, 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 ஆமென். இயேசுவே,
நம்ம ஒருவரையும் ஆண்டவர் இயேசு தொட்டு கொண்டிருக்கிறார்.
ஆமென். இயேசுவே,
நம் வலிகளை எல்லாம் அவர் தொட்டு கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
நம் நோய்களை எல்லாம் அவர் தொட்டு கொண்டிருக்கிறார்.
இயேசுவே, ஆமென். இயேசுவே,
உடல் நோயினாலே ஜெபித்துக் கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் வலியை ஆண்டவர் இயேசு தொட்டு கொண்டிருக்கிறார்.
இயேசுவே, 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 இயேசுவே,
உன் வாழ்விலே வலிகளை ஆண்டவர் இயேசு தொட்டு கொண்டிருக்கிறார். உன் உடல் நோயை எல்லாம் ஆண்டவர் தீர்த்து கொண்டிருக்கிறார்.
பல்வேறு விதமான பிரச்சனைகள், உடல் பிரச்சனைகளினாலே ஜெபித்துக் கொண்டிருப்பவரை ஆண்டவர் இயேசுவின் தொடுதலை உணர்ந்து கொள்ளுங்க.
Yes.
ஆண்டவர் இயேசு உங்களை தொடுகிறார்.
Yes.
மன அழுத்தத்தினாலே ஒவ்வொரு நாளும் கஷ்டத்தில் இருக்கிற அன்பு சகோதரனே, சகோதரி, ஆண்டவர் இயேசு உன் மனதை தொடுகிறார். உன் மன அழுத்தத்திலிருந்து உனக்கு விடுதலையை தந்து கொண்டிருக்கிறார்.
Amen. Yes.
இயேசு வாழ்வு கொடுக்கிற தெய்வம்.
Yes. Yes.
குழந்தை வாக்கித்தாய் ஜெபித்துக் கொண்டிருக்க அன்பு சகோதரியே, ஆண்டவர் இயேசுவின் கருவை தொட்டு கொண்டிருக்கிறார்.
Yes. Yes. Amen. Yes.
ஆண்டவருடைய தொடுதல் உன்னை தொட்டு கொண்டிருக்கிறது.
Amen. இயேசுவே.
இயேசு அப்பா, நான் எப்படியா என்னுடைய வீட்டை கட்டி முடிக்க போறேன் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன்.
Yes. Yes.
ஆண்டவர் இயேசு உன் வீட்டை தொடுகிறார். அதை கட்டி முடிப்பதற்கான எல்லா விதமான வசதியும் அவர் ஏற்படுத்திக் கொடுக்கிறேன் என்று வாக்குத்தத்தம் கொடுக்கிறார்.
Amen. Yes.
அப்பா, கடனாளி என்ன கொடுமைப்படுத்துறாங்க, ஒவ்வொரு நாளும் அவமானம் அப்பா, இந்த கடனிலிருந்து நான் எப்படியாயும் மீள போகிறேன் என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். என் அன்பு சகோதரனே, சகோதரி, ஆண்டவர் இயேசு உன் கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலையும் வழியையும் அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
Yes. Amen. Yes.
தனிமையில அவதிப்பட்டுக் கொண்டிருப்பவர்களே, என்னை யாரும் கண்டுகொள்வதில்லை, என் பிள்ளைகள் என்னை கண்டுகொள்வதில்லை, நான் ஒரு அனாதையை போல இருக்கிறது அப்பா, எனக்கு யாரும் இல்லை, நான் எதற்காக வாழ்றேன்னு தெரியலப்பா, என்னுடைய பேர பிள்ளைகள் என்னை கண்டுகொள்வதில்லை, என்னுடைய பிள்ளைகள் என்னை கண்டுகொள்ள, மருமகள் மாமனார் என்னை யாரும் கண்டுக்கிறது இல்லப்பா, நான் என்னுடைய கணவனும் என்னை கண்டுகொள்வதில்லை என்று ஜெபித்துக் கொண்டிருப்பேனே.
Yes. Yes.
ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இருக்கிறேன், கவலைப்படாத, நான் உன்னை பார்த்துக் கொள்கிறேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார்.
Yes.
என் அன்பு பிள்ளைகளை, அற்புதத்தை செய்கிற தேவன் இன்றைக்கு நம் மத்தியில் இருந்து நம் வாழ்வில் அற்புதத்தை செய்து கொண்டிருக்கிறார்.
Yes. Amen. Yes.
நம்பிக்கையோடு இன்றைக்கு அவரிடம் கேட்டுக் கொண்டிருக்கும் வாழ்வை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய அற்புதத்தால் நிறைத்துக் கொண்டிருக்கிறார்.
Amen. Yes.
உங்கள் வலிகளை எல்லாம், துன்பங்களை எல்லாம், கவலைகளை எல்லாம் அவர் போக்கிக் கொண்டிருக்கிறார்.
Amen. Yes.
நம்புங்க, ஆண்டவரின் அற்புதத்தை கண்டுகொள்ளுங்க.
Yes.
ஆண்டவர் இயேசு அன்றைக்கு எப்படியாய் மக்கள் நடுவிலே நடமாடி அவர் அதிசயத்தை செய்தார், அவர்களை தொட்டாரோ, அப்படியாய் இப்பொழுது நம் நற்கருணை ஆண்டவர் நம் மத்தியிலே வலம் வரப் போகிறார்.
Yes.
ஆண்டவர் இயேசு இந்த நற்கருணை கோபுரத்திலிருந்து நமக்கான ஆசீர்வாதத்தை முழுமையாய் பொழிய போகிறார். இன்றைக்கு நம்பிக்கையோடு நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிற காரியங்கள் ஆண்டவரின் ஆசீர்வாதத்தினாலே முழுமையாய் கிடைக்கப் போகிறது. நம்பிக்கையில இந்த நற்கருணை பவனியிலே பக்தியாய் கலந்து கொள்ளுங்க.
Yes.
உங்கள் தேவைகளை ஆண்டவரிடம் தொடர்ந்து ஒப்புக் கொடுங்க. இப்பொழுது கொடுக்கப்படுகிற இந்த ஆசீர்வாதம் உங்க நம் வாழ்விலே அதிசயத்தை செய்கிற ஆசீர்வாதமாய் மாறப்போகிறது.
Amen. Yes.
சுகம் கொடுப்பவரே, என்னை சுகப்படுத்துங்கப்பா என்கிற இந்த பாடல் பாட நற்கருணை ஆண்டவர் இப்பொழுது பவனியாய் நம்மை தொட்டுக்கொண்டே நற்கருணை கோபுரத்தை நோக்கி செல்கிறார்.
குணமளிப்பவரே குணமளிப்பவரே என்னை குணப்படுத்தும். சுகமளிப்பவரே சுகமளிப்பவரே என்னை சுகப்படுத்தும். எந்தன் இயேசுவே இயேசுவே என்னை குணப்படுத்தும். எந்தன் இயேசுவே இயேசுவே என்னை சுகப்படுத்தும். என்னுடல் வேதனைகள் உம் முன்னால் வைத்தேனையா, எந்தன் கண்ணீரினால் உந்தன் பாதம் நனைத்தேனையா. என்னுடல் வேதனைகள் உம் முன்னால் வைத்தேனையா, எந்தன் கண்ணீரினால் உந்தன் பாதம் நனைத்தேனையா. தாவீதின் மைந்தனே மனமிரங்கும் ஐயா, உயிருள்ள தேவனே உயிர் தாரும் ஐயா. தாவீதின் மைந்தனே மனமிரங்கும் ஐயா, உயிருள்ள தேவனே உயிர் தாரும் ஐயா. இயேசுவே இயேசுவே எந்தன் இயேசுவே. உம் திருரத்தத்தினால் என்னை கழுவுமையா, என் நாடி நரம்புகளை வலுப்பெற செய்யுமையா. உம் திருரத்தத்தினால் நீர் என்னை கழுவுமையா, என் நாடி நரம்புகளை வலுப்பெற செய்யுமையா. தாவீதின் மைந்தனே மனமிரங்கும் ஐயா, உயிருள்ள தேவனே உயிர் தாரும் ஐயா. இயேசுவே இயேசுவே எந்தன் இயேசுவே.
அனைவரும் முழங்கால் படியிட்டு மாண்புயர் கீதத்தை பாடுவோம்.
மாண்புயர் அருள் சாதனத்தை தாழ்ந்து பணிந்தே ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறைகள் நீக்க விசுவாசத்தால் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்போம். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவோமாக. இருவர் இடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உம் திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி புரிகின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. எல்லோரும் கைகளை உயர்த்திய வண்ணமாய் நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா.